Hi guys, நான் உங்கள் Actor Ismail. உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து டைட்டில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு 5லட்சம் ரூபாய் ஒரு நபருக்கு கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, சின்னஞ்சிறு கிளியே அப்படின்னு ஒரு நாடகம் வந்து ஜீ தமிழ்ல இன்னைக்கு 21ஆம் தேதி நைட்டு 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் 1 ஹவர் வந்து போட போறாங்க நாடகம். அந்த நாடகத்துல இடையில கேட்கப்பட்ட கேள்வியை வந்து கரெக்டா பதில் சொன்ன ஒரு நபருக்கு வந்து 5லட்சம் ரூபா பரிசு கொடுக்குறாங்க. நான் கூட போய் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்குது. உடனே போய் நானும் டிவியில பார்க்க போறேன். பார்த்துட்டு நானும் வந்து அனுப்புறேன். அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்ல நீங்களா கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சப்ஸ்கிரைப் வந்து நம்ம இப்போ யூடியூப் சேனல், நம்ம ஆக்டர்ஸ் யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க இல்லை நான் இல்லை. பட் உங்களுக்காக உங்களுக்கு தெரியாத பேர் நிறைய பேர் இருக்கலாம். உடனே போய் 21ஆம் இப்போ சொல்றேன், நீங்க போய் ஜீ தமிழ போய் பாருங்க. டிவி ஆன் பண்ணிடுங்க, வேற எந்த சேனலும் பார்க்காதீங்க. கரெக்டா ஒரு 1 ஹவர் 7 மணிலேருந்து சின்னஞ்சிறு கிளியே நாடகம் பாருங்க. அதுல ஒரு இடைவெளியில ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு வந்து செலக்டான ஆன்சரை நீங்க சொன்னீங்கன்னா ஒரு நபரை தேர்ந்தெடுத்து 5லட்ச ரூபா உங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க. உடனே டிவிக்கு போங்க. நான் பேசுற நேரம் இல்லை. நான் அப்புறமேல வந்து நிறைய பன் பட்டர் ஜாம் வந்து இன்ட்ரோல் ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. அப்போ ஃபுல் ரிவ்யூ கொடுக்குறேன். மற்ற படம் ரிவ்யூவும் கண்டிப்பா நான் உங்களுக்கு தரேன். நான் இதுன்னு போறேன். நீங்களும் போய் 5 லட்சம் வின் பண்ணுங்க. நானும் போய் வின் பண்றேன். யாரு எதுக்கு லக்கின்னு பார்ப்போம். ஓகேவா? வாங்க விருன்னு போவோம்.